ஆ ஓ, நம்ம ஊரோட இங்கே வெயில் அதிகமாக இருக்கே. ஒரு எழுத்தும் புரிய மாட்டேங்குதே. என்ன பண்ணுறது?
பாய் பாய், कल अकेडमी किधर है? कल अकेडमी।
வா வா. என்னடா அது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
நான் இதை பார்த்துக்கிறேன். நான் சொன்ன விஷயத்தை சார் மறந்துடாதீங்க
சரி, நான் பேசிக்கிறேன். சார். அந்த விஷயத்த சரிங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே. ஜான், உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். ஒரு முக்கியமான வேலை இருக்கு, கிளம்புறேன்.
My pleasure.
Bye.
Thank you.
நான் இப்போ வந்துடுறேன், சரியா?
நீங்க எங்கேயும் வர வேணாம்.
மிஸ்டர் கோபால், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும். நான் ரூமுக்கு போகிறேன், யாரையும் கூட்டிகிட்டு வராதீங்க.
சார், நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம சங்கத்தாளுங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்று வேணாம்
சார். அப்படி இல்லைன்னா இவங்களோட ஒரே ஒரு ஃபோட்டோ, இவங்க சொந்தக்காரங்க. ஐயோ வாங்க வாங்க, சீக்கிரம் வா வாமா. சார் இங்கே வந்து நில்லுங்க சார். பக்கத்தில் நெருங்கி நில்லுங்க சார், கிட்ட வந்து நில்லுங்க சார். இப்படி நில்லுங்க சார், நீங்கள் ஒன்றா நில்லுங்க. இப்படி இப்படி நெருங்கி, அப்படிதான்.
Mister Gopal, can you make it fast? Thank you.
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன். வந்துடுறேன் வந்துடுறேன் சார். அப்போ சங்கத்தாளும் கூட டின்னர் டைமில் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
இங்கே பாருங்க, இப்படி ஆளுங்க கூட கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னா எனக்கு டின்னரே வேண்டாம்.
அவர் எனக்கு நன்றி சொல்லியே தீருவேன்னு அடம் பிடிக்கிறாரு. அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை நன்றி தான் கேட்டுட்டு இருக்க முடியும். அப்புறம் பெங்களூர்ல அவர் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாரு.
இப்பதான் நான் இவங்க கிட்ட அதை பத்தி சொல்லிட்டு இருந்தேன்.
இதுக்கெல்லாம் நம்ம பெரிய அளவுக்கு ஆர்வம் செலுத்துறது இல்ல. சங்கத்துக்காக இப்படி ஏற்பாடு பண்றதே பெரிய பாக்கியம் இல்ல. என்ன சரிதானே? உன்ற நெக்லஸ் சூப்பரா இருக்குது. வேலை பிஸியில சொல்ல மறந்துட்டேன்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அவர் தான் இதை வாங்கி கொடுத்தாரு.
எவ்வளோ ஆச்சு பாய்? ஆ
150 भैया।
ம், எவ்வளவு?
150 बोला ना। ओ भैया, 150 150।
எல்லா ஆட்டோக்காரங்களும் ஏமாத்த தான் பாக்குறீங்க. இந்த மாதிரி வேலை என்கிட்ட வச்சுக்காத.
क्या पागल क्या बोलते?
ஆ, பகல் பகல் கொள்ள அடிக்காதான் தான் நானும் சொல்றேன்.
ए मैं बोलता है तुम पागल है।
பாரு.
ए किधर चलते?
மேல எல்லாம் கை வச்சா அவ்வளவுதான் பாத்துக்க.
ए हरामी, तुम क्या लफड़ा करते हैं?
நீ என்ன ஏமாத்த பாக்குறியா?
पैसे दे दो ना।
இங்க பாருங்க, நான் 50 ரூபா தான் தருவேன். அதுக்கு மேல ஒரு பைசா கூட தர மாட்டேன்.
150 दे दो।
இந்தா 50 ரூபாய் என்ன பச்சாசு பச்சாசுன்ட்டு?
150 है। ये क्या करते हैं? पैसे दे दो।
என்ன கேக்க?
150।
என்னால தர முடியாது. என்ன ஏமாத்த பாக்குறியா நீ?
ए 150 दे दो ना।
50 ரூபாய்க்கு மேல ஒரு 50 பைசா கூட நான் கொடுக்க மாட்டேன். என்ன என்ன நீ ஓவரா பேசிட்டு இருக்க?
साले हरामी।
உனக்கு தைரியம் இருந்தா தமிழ்ல பேசுற
मालूम ना?
ஏ மிஸ்டர், ஹலோ. ம்,
நீங்க வேணா இங்க வாங்க, ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல அங்க வரணுமாம்ல.
ए तुम कितना दूर आया ना, अभी पैसा नहीं दिएगा।
இந்த 50 ரூபா தான் புடி, இதுக்கு மேல நான் தரமாட்டேன், நான் போயிட்டே இருப்பேன் பாத்துக்க.
ए सुनो सारे, ये बहुत दूर इधर आते हैं।
ம்,
मैं पहले बोले 150 दे दो ना, अभी लपड़ा
என்ன பஞ்சிம்சு, நீ தேவையில்லாம பேசாத.
என்ன என்ன பிரச்சனை?
करते हैं। ए 150 दे दो।
தமிழா சார் நீங்க?
ம்,
என்ன ஏமாத்த பாக்குறேன் சார் இவன். சார் இவனுக்கு தமிழும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, நான் சொல்றது புரியவும் மாட்டேங்குது.
ए भाई साहब आप थोड़ा बोलो ना। ए पैसा दे दो।
ஏய் மேலே கை வைக்காத, அதான் பேசிட்டு இருக்கோம்ல.
அவர் எவ்வளோ கேட்குறாருன்னு தெரியுமா?
அவன் எவ்வளோ கேட்குறான்லாம் தெரியல சார், ஆனால் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது பெருசாக தான் ஏதோ கேட்குறான்னு.
கித்னா ஹே?
150 है ना, पंजीब से ना, पंजीब में इधर आते हैं।
150 ரூபா கேட்குறாரு அவர்.
ஆ அவ்வளோலாம் கொடுக்க முடியாது சார், 50 ரூபா தான் கொடுப்பேன். 50 ரூபா கொடுத்தா போதும் இவனுக்கு.
தோடா காம் கரோ பாய்.
ए भाई साहब ये पागल है, पागल।
டேய் நீ பண்ணாதான் போவ.
ஏய் இரு, அவர் சொல்லட்டும்.
ये क्या साहब है?
தோடா கம் கரோ பாய். கியா வாலே?
ஆளும் மண்டையும் பாரு, கொடுக்க முடியாது போடா.
100 रुपया दे दो भाई, 100 रुपया दे दो, 100 रुपया,
100 ரூபா நான் கொடுக்கவா?
இல்லை இல்லை நானே கொடுக்குறேன் சார். சார் நீங்கள் இப்போ பேசணுன்னே 50 ரூபா குறைச்சிட்டேன்ல, இன்னும் கொஞ்சம் பேசி பாருங்க சார், குறைப்பான்
100 रुपया दे दो भाई।
இல்லை, 100 ரூபா கரெக்டு தான்.
சார். இல்லை சார் இன்னும் கொஞ்சம் பேசி பாருங்க.
क्या साहब ये देखो ना, ये बहुत हरामी आदमी है।
100 ரூபா கரெக்டு தான்டா.
டா போடி,
சரி சரி, நீ போ,
किधर पकड़े आदमी है,
நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா,
நீங்கள் போங்க.
इधर था ना, ये करेगा, मैं
அநியாயமா வாங்குறியா? என்ன நடக்குதுன்னு பாரு.
வாடா வா.
देखेगा।
ஃப்ராடு, உன் ஆட்டோ டயர் வெடிச்சிருண்டா அன்னைக்கு.
அவன் தான் போயிட்டான்ல, விடு.
अभी आओ, मैं देखेगा।
மனசு ஆற மாட்டேங்குது சார்.
எந்த ஊர்லேருந்து வர?
நான் கொச்சின்லேருந்து வரேன்.
உன் பேர் என்ன?
முருகன்.
கோவாக்கு ஏன் வந்த?
கோவா ஒரு தடவை பார்க்கணுன்றது என்னோட ரொம்ப நாள் கனவு, அதான் வந்தேன்.
தமிழ் மட்டும்தான் தெரியுமா?
இதே கேள்வி தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான். அப்போ நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுங்களா? வாஸ்கோட காமா என்ன நம்ம மொழியை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஊருக்கு வந்தாருன்னு சொன்னேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாஷை தெரியலனா ரொம்ப கஷ்டம்னு.
அப்போ வாஸ்கோடகாமா யாருன்னு உனக்கு தெரியுமா?
அது யாருக்கு சார் தெரியும்? கேள்விப்பட்டதை சும்மா அடிச்சு விட்றேன். கோவாவுக்கு போனால் விதவிதமாக நல்லா சரக்கு அடிக்கலாம்னு சொன்னாங்க சார். ஆனால் இந்த பாஷை தெரியாதனால என் நாக்கில் இன்னும் ஒரு சொட்டு சரக்கு கூட படலை சார்.
அப்போது சரக்கு தான் உனக்கு வேணும்.
கிடைக்குமா சார்?
முயற்சி பண்ணலாம், போலாமா?
ம், உங்களை பார்த்தது நான் செஞ்ச புண்ணியம் சார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார். பாஷை தெரியாமல் வந்தோம்னா இங்கே இருக்கிற ஆட்டோக்காரன் ஆரம்பித்து எல்லாருமே ஏமாத்துறானுங்க சார்.
செருப்பை கழட்ட வேண்டாம், போட்டுட்டு வா.
ஆ சார், இது உங்கள் வீடா?
இது என் வீடு இல்லை முருகா, நான் இங்கே கெஸ்ட்டு, விருந்தாளி.
பரவாயில்லையே, செட்டப்லாம் பயங்கரமாக இருக்கே சார்.
வா,
ஆஹா, பாட்டில் பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுதே சார். எங்கே எல்லா வகையான சரக்கும் இருக்கும் போல இருக்கே.
உனக்கு பிடிச்சதை எடுத்தடி, நான் வந்துடுறேன்.
ஆ சார், எது வேணாலும் எடுத்துக்கலாமா?
ம், எது வேணாலும் அடி.
ஆ, இன்னைக்கு மட்டையாகிறது கன்ஃபார்மு. பாட்டிலே பல பலன்னு இருக்கு, நல்லா இருக்கும் போலயே.
என்ன சார் குடல் வரைக்கும் இப்படி எரியுது? எங்கள் ஊரில் இருக்க பட்ட சாராயத்தை விட இது காட்டமாக இருக்கு.
தெரியாமல் செஞ்சாலும் கரெக்டாக தான் எடுத்து அடிச்சிருக்க. டக்கிலா ஒரு நல்ல ஸ்டார்டர் தான். அதாவது இந்த சரக்கு நல்ல சரக்குன்னு சொன்னேன். சரி, வேற ஒன்று அடிப்போமா? நீ இது வரைக்கும் அடிக்காத ஒரு சரக்கு தரேன். ராயல்.
ஆ,
அது அளவு கிளாஸு, குடிக்க வேற கிளாஸ் இருக்கு.
ஜோசி எனக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துருந்தாரு. எங்கள் ஊருக்காரர் தான். நான் அடிக்கிறதுக்கு அந்த கிளாஸை கொண்டு வந்திருக்கேன். பேக்கில் வச்சுருக்கேன், மறந்துட்டு வந்துட்டேன்.
இந்த தடவை இந்த கிளாஸ்ல அடி.
சரிங்க சார். இந்த வீட்டோட உண்மையான ஓனர் யார்?
இது வீடு இல்லை முருகா, கெஸ்ட் ஹவுஸ். கோவா தமிழ் சங்கத்தோட கெஸ்ட்டாக வந்திருக்கேன்.
தமிழ் ஆளுங்க இந்த ஊரில் இருக்காங்களா?
ம், வந்ததே தப்புன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது.
சார் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறீங்க.
ம்,
இது அவ்வளோ காட்டம் இல்லை.
இது ஸ்காட்ச் முருகா, சிப் பண்ணி தான் அடிக்கணும்.
அது என்ன சார் இங்கே வந்ததே தப்புன்னு சொன்னீங்க? எதுவும் தொல்லை பண்ணுறாங்களா?
ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. ஒரு அளவு தான், அதுக்கப்புறம் ஜான் மேத்யூ யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க.
அது யாரு?
நீ நியூஸ் பேப்பர் படிப்பியா?
படிப்பனே, முடிவெட்ட போகும்போது ராஜேஷ் கடையில் இருக்கும்.
டிவி?
என்ன சார் கேள்வி இது? டிவி யாராவது பார்க்காம இருப்பாங்களா? நான் பார்ப்பேன். 7 மணிக்கு ரோஜா பார்ப்பேன், 8 மணிக்கு பூவை உனக்காக பார்ப்பேன். எல்லாம் முடிஞ்சு கடைசியில் 10 மணிக்கு சொல்வதெல்லாம் உண்மை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு படுத்துருவேன். என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லை.
ஐயோ, நான் ஒரு மக்கு பைய. உங்கள் பேரை கூட இன்னும் கேட்கல. உங்கள் பேர் என்ன சார்?
ஜான், ஜான் மேத்யூ மேத்தன்.
ஓ, அது உங்கள் பேர் தானா? நல்லா இருக்கு. கேட்கும் போதே இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச விரால் மீன் மாதிரியே இருக்குது சார் உங்கள் பேர்.
அது சரி, நீ என்ன வேலை பார்க்குற?
நான் கடலில் மீன் பிடிக்கிறேன் சார். நீங்கள் என்ன சார் வேலை பார்க்குறீங்க?
நானா? நான் ஒரு நாடகக்காரன். மராட்டிலையும் ஹிந்திலையும் நாடகம் எழுதியிருக்கேன். இங்கே ஒரு பாராட்டு விழாக்காக வந்திருக்கேன்.
நாடகக்காரவங்களுக்கு பாராட்டு விழாவா? எங்கள் ஊர்லாம் நாடகம் எடுத்து ரொம்ப நஷ்டப்பட்டவங்க தான் சார் அதிகம். நாடகம் எடுத்து ஜெயித்த முதல் ஆளை இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ம்
இந்த கோவா ஒரு வித்தியாசமான ஊராக இருக்குது சார்.
ம் ம் அவங்க தான் நம்ம சங்கத்துக்காரங்க. அவங்க உன்னை என்ன கேட்டாலும் பதில் சொல்லாத. வாயை திறக்காம அமைதியாக இருந்தால் போதும். மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி இருந்தால் போதுமா?
Okay
sir, good evening sir. இவர் தான் கோசி சாருங்க.
அட கைய கொடுங்க சார்.
சார் இருக்கிறது அங்க போர்ச்சுகல்ல. அந்த நாட்டு சிட்டிசன் கூட ஆயிட்டாருங்க. சார் இங்க வந்திருக்கிறதே உங்க ப்ரோக்ராமை பார்க்கறதுக்கு தான். கஷ்டப்பட்டு அங்கிருந்து ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சி வந்திருக்கிறாரு இல்லைங்க.
என்ன சார் பண்றது, நம்ம ஊர்ல ஏர்லைன்ஸ் கட்ட வண்டி மாதிரி. இந்த நாடெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லுங்க? O2 இன்டர்நேஷனல்ல இருந்து துபாய் வரைக்கும் எல்லாம் ஆயில் போட்ட வண்டி மாதிரி பக்காவா இருந்துச்சு. அப்புறம் அங்க இருந்து பெங்களூர் வழியா கோவா வரதுக்குள்ள 18 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த நாடு இப்படிதான் சார் விளங்கவே விளங்காது.
அப்ப சார் அங்கேயே இருந்திருக்க வேண்டியது தானே?
ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியலன்னு சாருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. உங்ககிட்ட நேரடியாக மன்னிப்பு கேட்கணுமாமா? நாங்க ஒன்றும் உங்களுக்கு சிரமம் கொடுக்கலீங்களே.
நான் கோவா வரதுக்கு முன்னாடியே இவங்கிட்ட சொல்லிட்டேன், எப்படியாவது சாரை பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்னு. <laughs> உங்களுக்கு தெரியாது சார், போர்ச்சுகல்ல ஜான் மேத்யூ மேத்தன்னு சொன்னாலே எவ்வளவு பிரபலம் தெரியுமா?
இவர் வேற நம்மள பாக்குறாரே. சார், சாப்பாடு எடுத்து வைக்கவா?
வேண்டாம், என்னை பார்க்கறதுக்கு கெஸ்ட் வந்திருக்காரு, நான் அவர் கூட சாப்பிட்டுக்கிறேன்.
சார் அவரு
இது என்னோட ஃப்ரெண்டு விக்ரம் கார்படை, மராட்டி நாடக எழுத்தாளர், ஆக்டரும் கூட. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு டிஸ்கஷனில் இருந்தோம், ராத்திரி ஃபுல்லாக இருக்கோம்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம் சார். உங்களுக்கு சிரமம் கொடுக்க விரும்பலை.
ஏங்க
தேவைப்பட்டா என் டிரைவர் வேணா இருக்க சொல்கிறேன்.
அதுக்கு அவசியம் இல்லை.
அப்போ நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம்.
Photo photo.
ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறது சாருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ, அவர் தொந்தரவு பண்ணாத.
தள்ளி இருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அட கொஞ்சம் நெருங்கி நில்லு, எடுத்துட்றேன்.
சொல்லுங்க.
சரி, போயிட்டு வாங்க.
ஓகே சார்.
சார், நாளைக்கு ஃப்ளைட்டு 12 மணிக்கு, நான் ஒரு 10 மணிக்கு இங்கே வந்துடுறேன்.
ஓகே.
கார்படேஜி வரேன். தாக்குறீங்க போங்க, கிளம்பலாம் வாங்க.
அந்த போட்டோ.
வாங்க.
திடீர்னு தூண்டில மாட்டின மீன் மாதிரி ஆயிடுச்சு என் நிலமை. இங்கே வந்ததுலேருந்து இந்த பாஷை தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நம்ம ஊர்க்காரங்க வந்து அவங்களோட பேச முடியாதபடி என்னை மராட்டிக்காரனா மாற்றிட்டீங்களே சார். நாடகக்காரனா, அதுவும் நானா? கேட்குறதுக்கு எனக்கே சிரிப்பாக இருக்குது சார்.
உனக்கு சிகரெட் வேணுமா?
வேணாம் சார்.
ம். என்னாச்சு முருகா?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
நீங்கள் ஏன் சார் என் மேலே இவ்வளோ பாசம் காட்டுறீங்க? யாரும் இல்லாமல் கோவாவில் பாஷையும் தெரியாமல் தெருவில் அலைஞ்சிட்டு இருந்த என்ன கோட்டை மாதிரி இருக்கிற இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வயிறு நிறைய விதவிதமாக சரக்கு கொடுத்துருக்கீங்க. பத்தாவதுக்கு நிறைய பேர்கிட்ட என்ன பெரிய நாடக எழுத்தாளர், டைரக்டர், அது இதுன்னு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கீங்க. என் மேலே யாரும் இந்த மாதிரிலாம் அன்பு காட்டினதில்லை சார். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார். உங்களை மாதிரி அன்பான ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை சார்.
ஏ முருகா, என்னாச்சு? கெட் அப்.
எனக்கு ஒன்றும் இல்லை சார், நான் ஸ்டெடியாக தான் சார் இருக்கேன்.
Are you okay? பார்த்து.
என் மேலே யாரும் இந்த மாதிரி அன்பு காட்டினதில்லை sir.
Are you okay?
வேணாம் சார், நான் கீழேயே உட்காந்துக்கிறேன்.
கீழையா? ம்.
இதான் சார் நல்ல சுகமாக இருக்கு. இந்த முருகன் உட்கார வேண்டியது இந்த இடத்துல தான். நான் அப்படி உங்களுக்கு என்னதான் சார் செஞ்சுட்டேன்?
உனக்கு அவங்க மரியாதை கொடுக்கணும்னு தானே உன்னை நாடக எழுத்தாளர்னு சொன்னேன்.
சார், நீங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையை நாடகமாக மாற்றிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது சார். ஒரு குடும்பத்தில் மூத்தவனா மட்டும் பிறக்கவே கூடாது சார். அவன் பலம் என்ன பலவீனம் என்ன அவன் தாங்கிப்பானாலும் யோசிக்காமல் குடும்பத்தோட மொத்த பாரத்தையும் அவன் தலை மேலே தூக்கி வச்சிடுறாங்க. காலை தண்ணிக்குள்ள வச்சுக்கிட்டுமா சார்?
ஆ.
சார், எங்கள் வீட்டில் 4 பிள்ளைங்க சார்.
ம்.
எனக்கு அடுத்து பிறந்த 3 பேரும் பொம்பளை பிள்ளைங்க. எனக்கு அப்போது ஒரு 13 வயசு இருக்கும்போது என் அப்பா செத்துட்டார் சார். அவரும் கடலில் மீன் பிடிக்கிறவர் தான். எங்கள் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? முருகா, உனக்கு அடுத்து 3 தங்கச்சிக்கடா, அவங்கள நல்லா பார்த்துக்கடா, கை விட்டுறாதடான்னு சொன்னார். எங்கள் அப்பா சொன்னதை நான் மறக்கலை சார். அவங்கள நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன். அன்னையிலேருந்து வர்கீஸ் அண்ணோட போட்டில் கடலுக்கு மீன் பிடிக்க போக ஆரம்பித்தேன். 20 வருஷம் ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த உப்பு தண்ணியை விட்டு வெளியில் வந்திருக்கேன். 3 தங்கச்சிகளுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் சார். அவங்கள பார்த்துக்கிட்டதில் நான் என்னை பற்றி யோசிக்கவே இல்லை சார். அவ்வளோ கஷ்டத்தையும் என் அப்பா சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்காக தான் சார் தாங்கிக்கிட்டேன். என் கூட படித்த ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கல்யாணமாகி குழந்தையே பிறந்துடுச்சு. அதை வேடிக்கை தான் பார்த்துருக்கேன். என் எதிர்காலத்துக்குன்னு ஒரு 100 ரூபாயை கூட சேர்த்து வைக்க முடியல. தங்கச்சிங்களையெல்லாம் கரை சேர்த்து முடிக்கும்போது எனக்கு வயசாயிடுச்சு.
அந்த சுமையெல்லாம் இறக்கி வச்சதுக்கப்புறம்தான் என்னால் நிம்மதியாக மூச்சு விடவே முடிஞ்சது. சார், நீங்கள் எனக்கு தெய்வம் சார், தெய்வம். இன்னைக்கு தான் நான் தெய்வத்தை நேரில் பார்க்குறேன். எனக்கு வயிறு நிறைய சரக்கு வாங்கி கொடுத்த என் தெய்வம், நல்லா அழகா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிற என் தெய்வம், என்னோட தெய்வமே. அங்கே பாருங்க சார், உங்கள் ஃபோன் அடிக்குது, ஃபோன் அடிக்குது பாருங்க.
Hello.
You know how tensed I was?
For what?
Because of your comment on writer's blog.
Where did you see it?
On National News Channel. I hope you realize that media is not the place where you discuss your weaknesses and personal shit.
Don't bark orders at me, Anjali. You are my wife and not my PRO. You don't decide what I should speak to media.
If the publishers even get a whiff of this, then the $1 million deal would be cancelled. And who would want to sign a woof deal with the washed out writer?
God damn it, Anjali. நீ டீலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன குத்தம் சொல்லாத, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் உன்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்கிட்ட இந்த மாதிரி திமிரா பேசாதன்னு. ஓ இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு நான் ஒன்றும் விளையாட்டு பொம்மை இல்ல.
How dare you insult me?
No, enough. Bloody shit.
என்னாச்சு? Sir, phone. Sir, கோவம் வந்துச்சுன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் வருமா? நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். சார்.
ரொம்ப டீசென்ட் ஆயிட்டியே.
இல்லை, உங்கள் இங்கிலீஷையும் கோவத்தையும் ஒன்றா பார்த்ததில் ஏறின போதெல்லாம் இறங்கிடுச்சு சார்.
அப்போ திரும்ப எடுத்து அடி, மூட உனக்கு எடுக்க வேண்டாம்.
இறங்கின போதே திரும்ப ஏற்றிக்கிறேன் சார்.
உன் கதையை இன்னும் சொல்லி முடிக்கலையே.
அதில் சொல்கிறதுக்கு நீ என்ன சார் இருக்கு? வயசில் தான் அனுபவிக்கல, அதை இப்போ அனுபவிக்கலான்னு கோவா வந்தேன் சார். பாஷை தெரியாமல் இங்கே வந்து எதுவும் செய்ய முடியல.
கோவாவை சுற்றி பார்க்கணுமா?
அது இதுதானே கோவா, இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு என்ன இருக்கு?
இது மட்டும் இல்லை கோவா.
இது இல்லையா?
ம். நீ இன்னைக்கு பார்த்த பானாஜி சினிமாவில் பார்க்குற மாதிரி அரைகுறையாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெள்ளைக்காரங்க ஓடி விளையாடுற பீச் மட்டும் இல்லை. கிராமங்கள், கள்ளங்கபடம் இல்லாத கிராம மக்கள், நீ சொன்ன மாதிரி வாஸ்கோட காமா விட்டு வச்சுட்டு போன கோவா, அதெல்லாம் நீ பார்க்கணுமா?
உண்மையை சொல்லணும்னா நீங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசின இங்கிலீஷ் இருந்தால் எங்கே கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு தயாராக இருக்கேன் சார்.